இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
C A A எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்படாது என்று முதல்வர் Stalin அறிவித்துள்ளார். இச்சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புக்கு எதிரானது. வேற்றுமையில் ஒன்றுபட்டு வாழும் இந்தியர்கள் நலன் நாட்டின் பன்முகத்தன்மைக்கு எதிரானது. சிறுபான்மை சமூகத்தினர், முகாம் வாழ் தமிழர்கள் நலனுக்கு எதிரானது. மக்கள் திசை திருப்பும் நோக்கில் தேர்தல் அரசியலுக்காக C A ஏவை அமல்படுத்தியுள்ளதோ என கருத வேண்டியிருக்கிறது. இச்சட்டத்தால் எந்த பயனும் இல்லை. நாட்டின் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கும் எந்த சட்டத்திற்கும் தமிழக அரசு இடம் தராது என்று Stalin கூறியுள்ளார். C A A தொடர்பாக புதுச்சேரி கவர்னர் Tamizhisai கூறும்போது, C A ஏவை சில மாநிலங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்கிறார்கள். இது மத்திய அரசின் சட்டம், மாநில அரசுகளுக்கு இதில் பங்கே இல்லை என்றார்.